அம்பரீஷனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரப்போறதுன்னு அங்க சக்கராயுதத்தை வச்சார். அர்ஜுனனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரப்போறதுன்னு தெரிஞ்சு சக்கராயுதத்துக்கு இப்படி ஒரு சாபத்தை வாங்கி கொடுத்து 33 செய்ய முடியாது, முன்னாடி நின்று வருமுன் காப்போம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி வருமுன் அடியார்களை காப்பவனாக இருக்கின்றான் நாராயணன் என்பதை சொல்லுவதுதான் இந்த பாசுரத்தினுடைய வரிகள்.
கொடுத்தார். ரொம்ப அழகா சொன்னீங்க. அதே மாதிரி 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பன்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். தெய்வத்தமிழ் TV நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இதுவரை வந்து பாத்தீங்கன்னா பிராட்டியோட சேர்த்துதான் பெருமானை எழுப்ப முடியும் அப்படின்னு முந்தைய நாள் பாசுரத்துல பார்த்தாச்சு. இப்போ வந்து பெருமானுடைய பெருமைகளையும் பறைசாற்றி அவனையும் நீராட அழைக்கக்கூடிய பாசுரமா அமையிறது 20.
இதுல இன்னொன்று என்ன செய்யறான் ஆண்டாள் நாச்சியார்னா, நேற்றைய தின பாசுரத்துல நமக்கு பெருமானையும் பிராட்டியையும் காட்டி கொடுக்குறான். ஆனா அவங்க இன்னும் துயில் எழலை.
ஆமா,
அப்ப இன்னைக்கு ரெண்டு பேரையும் சேர்த்து எழுப்புகின்ற முயற்சியில இருக்கின்றார். இந்த சரியா ஒரு கதை சொல்லணும்னா, 33 அமரருக்கு தேவர்கள் 33 சொல்றாங்க, 33 கோடி தேவர்கள்.
மூவர்
அவர்களுக்கெல்லாம் முன்னாடி சென்று காப்பாற்றக்கூடியவனாக இருக்கின்றானாம் கண்ணன்.
கண்ணன்.
எப்படின்னா, அம்பரீஷன் ஒரு பெரிய மகாராஜா இருந்தான். கிருஷ்ணன் பேர்ல அவ்வளவு பக்தி, விஷ்ணு பக்தி உடையவன். சரி, இவனுடைய பக்திக்கு மெச்சி பகவான் என்ன பண்ணாரா, அவனை போய் பார்த்து என்னுடைய சக்கராயுதத்தை நீ வச்சு பூஜை பண்ணுன்னாராம். ஏன் சொன்னார் தெரியாது. சக்கராயுதத்தை வாங்கினா பூஜை பண்ணிட்டு இருக்கான். அப்ப அவனுக்கு என்னன்னா, 100 ஏகாதசிக்கு நான் விரதம் இருக்கணும்னு ஒரு பிரதிக்ஷை பண்ணிட்டு இருக்கான். 99 முடிஞ்சிருச்சு. இந்திரனுக்கு பயம் வந்தது, என்னடா அவன் 100 முடிச்சுட்டானா நம்ம பதவியை பிடிச்சிருவானோ அப்படின்னு ஒரு பயம்.
இந்திர பதவி பறி போயிடணுமோ அப்படின்னு
உடனே துர்வாச மகரிஷிகிட்ட இதை சொல்றான், நீங்க போய் அவன் ஏகாதசி விரதம் இருக்கான், விஷயத்த சொல்லலை, என்னோட பதவிக்கு ஆபத்துன்னு சொல்லலை, அவன் உங்களை விட பெரிய ஆள் ஆயிடுவான் போல இருக்கு, போய் பாருங்கோ அப்படின்னு. துர்வாச மகரிஷி தன்னோட சிஷ்யர்களோட போறார். அங்க போய் பார்த்தா ஏகாதசி விரதம், துவாதசி ஆரம்பிக்கிறது, துவாதசி பாரணம் பண்ணணும், வாங்கோ சேர்ந்து பண்ணலான்னு நான் போய் குளிச்சுட்டுலாம் வரேன் ஆற்றுக்கு, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு துர்வாசர் போயிடுறார்.
போனால் ரொம்ப நேரம் ஆறுது, வல்ல வல்ல துவாதசி போகிற நேரம் வர்றது. அப்போ என்ன பண்ணுறது? முனி அதிதியை கூப்பிட்டாச்சு, அவர் இல்லாமல் சாப்பிட முடியாது, அவர் இல்லாமல் துவாதசி பாரணை முடிக்க முடியாது அப்படின்னா அவருடைய மந்திரி ஒரு ஐடியா சொல்கிறார். அப்பா நீ வந்து பாரணை முழுசாக பண்ண வேண்டாம், பகவத் நாமாவை சொல்லி துளசி தீர்த்தம் எடுத்துக்கோ போதும் அப்படின்னு சொல்லிடுறார். அது பாரணை முடிச்சதா அர்த்தம், துவாதசி விரதம் கம்ப்ளீட் ஆனதா அர்த்தம்னு நம்ம எடுத்துடுறான். இப்போ துர்வாசர் வரும்பொழுது அவருக்கு தெரிஞ்சு போயிடுறது, இப்படி பண்ணிட்டாப்ப என்ன நீ அவமானப்படுத்திட்டேன்னு கோவப்பட்டு தான் உடம்புலேருந்து ஒரு ரோமத்தை எடுத்து பூதமாக்கி இந்த அம்பரீஷனை கொல்றதுக்கு அனுப்புறார். அப்ப பகவான் முன்னாடி கொடுத்த இந்த சக்கராயுதம் உள்ள இருந்தது இல்லையா, அதற்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. யாருக்கு நீ வந்து பண்ற?
என்ன பண்ற
பகவானுடைய பாகவதர்வன் அம்பரீஷன் மிகப்பெரிய பாகவதர், இவனையான்னு சொல்லிட்டு சக்கராயுதம் கோவப்பட்டு அந்த முதல்ல அந்த பூதத்தை அழிச்சுடுறது. அழிச்சுட்டு இந்த துர்வாசர் தானே காரணம்னு அவரை துரத்த ஆரம்பிக்கிறது.
துர்வாசர
துரத்தினா இந்திரன்ட்ட போறார், காப்பாற்ற முடியாதுன்றான், பிரம்மாட்ட போறார், காப்பாற்ற முடியாதுன்றார். கைலாயம் போனா என்ன நடந்தது? நீ போய் விஷ்ணுகிட்டயே சரணாகதி பண்ணு, அப்பதான் அந்த சக்கராயுதத்தை தடுக்க முடியும்னா விஷ்ணு சொல்றார், என்னாலேயும் முடியாது, ஏன்னா நீ எங்கிட்ட அபச்சாரம் பட்டிருந்தா நான் ஏதானும் செய்ய முடியும், இது பாகவத அபச்சாரம், நீ போய் அம்பரீஷன்ட்ட மன்னிப்பு கேளுங்கிறார்.
பாகவத அபச்சாரம்
அப்புறம் மிகப்பெரிய முடியல, ஆனா வேற வழி இல்லை, சக்கராயுதம் சீறிட்டு நிற்கிறது. போய் அம்பரீஷன்ட்ட மன்னிப்பு கேட்ட உடனே அம்பரீஷன் அப்ப சக்கரத்தாழ்வார் மேல 18 ஸ்லோகம் பாடுறான் கோபத்தை தணிக்கிறதுக்காக.
ஸ்லோகங்கள்
அதுதான் இன்னைக்கு பல இடத்துல சொல்லிட்டு இருக்கா. அப்ப சக்கராயுதம் கோபம் தணிஞ்சு அந்த போய் அமைதியாருது. அப்பையும் துர்வாசருக்கு கோபம் தணியல, சாபம் கொடுக்கிறார். சக்கராயுதமே உனக்கு கர்வம், உன் ஒளியினால தானே உன் ஒளி அழிய கடவுதுன்னு சாபம் கொடுக்க சக்கராயுதம் போய் சக்கரத்தாழ்வார் பெருமாள்கிட்ட முறையிட, பரவாயில்ல இதுவும் நல்லத்துக்கு தான் சொல்லி துர்வாசரை கூப்பிட்டு இதுக்கு ஒரு மாற்ற சொல்லணும்னு, நீ ஒரு நாள் ஒளி இழப்பதற்கு உதவி செய், ஒரே ஒரு நாள் ஒளி இழந்தா போதும்னு சொல்லிடுறார். இது எங்க நடக்கிறதுன்னா பின்னாடி பாகவத யுத்தத்துல அர்ஜுனனை ஜெயத்ரதனை இன்னைக்கு நான் வீழ்த்தலைன்னா தீ குளிச்சிருவேன்னு சபதம் பண்ணிடுறான். எல்லாரும் கௌரவர்கள்லாம் சேர்ந்து ஜெயத்ரதனை காப்பாத்துறான். அப்ப பகவான் சக்கராயுதத்தை அடிச்சு சூரியனை மறைக்கிறார்.
மறைக்கிறது.
சூரியனை மறைக்கலாம், சக்கராயுதம் எத்தனை ஒளி, துர்வாசருடைய இந்த சாபத்தினால அந்த ஒரு நேரம் சக்கராயுதம் வந்து தன்னுடைய ஒளியை இழக்கிறது, உலகமே இருண்டு போகுது. அப்ப திரும்பி சக்கராயுதத்தை மீட்டுண்ட உடனே ஜெயத்ரதன் வெளியில வரான், தான் சபதத்தை அர்ஜுனன் முடிச்சுக்கிறான். இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இல்லை இதுல என்ன பிரச்சனை தன் அடியார்களுக்கு வரும் அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சுண்டு அம்பரீஷனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரப்போறதுன்னு அங்க சக்கராயுதத்தை வச்சார். அர்ஜுனனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரப்போறதுன்னு தெரிஞ்சு சக்கராயுதத்துக்கு இப்படி ஒரு சாபத்தை வாங்கி கொடுத்து 33 செய்ய முடியாது, முன்னாடி நின்று வருமுன் காப்போம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி வருமுன் அடியார்களை காப்பவனாக இருக்கின்றான் நாராயணன் என்பதை சொல்லுவதுதான் இந்த பாசுரத்தினுடைய வரிகள்.
கொடுத்தார். ரொம்ப அழகா சொன்னீங்க. அதே மாதிரி எப்படி நீ அப்போ ஆயர்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு உடனே அந்த கோவர்தனகிரி மலையை உன்னுடைய சுண்டுவிரல்ல தூக்கி அவங்களை காப்பாத்தினியோ, அதே ஆயர்குல பெண்களாக எங்களை உருவகப்படுத்தி கொண்டுதானே இந்த பாவை நோன்பிருந்து உன்னுடைய வாசலுக்கு வந்திருக்கிறோம். எனவே அந்த எப்படி நீ இந்திரனிடமிருந்து ஆயர் ஆய்ச்சியர்களை எல்லாம் காப்பாற்றினாயோ அப்படி வந்திருக்கக்கூடிய எங்களையும் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு பறையை தர வேண்டும் என்று சொல்வது போல இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. நீ எப்படிப்பட்டவன், எல்லாவற்றுக்கும் இறுதியாக இருக்கக்கூடியவன், உன்னை எதிர்ப்பவர்களுக்கெல்லாம் வெப்பம் தரக்கூடியவனாக இருக்கக்கூடியவன் இல்லையா? செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயராய்
நான் பயத்தை கொடுத்துட்டே இருப்பான். கம்சனுக்கு என்னன்னா, ஐயோ கிருஷ்ணன் எங்க இருக்கான் எங்க இருக்கான்னு தெரியாம பயத்துல வயத்துல ஒரு படபடப்பு இருந்துட்டே இருந்துதான். அதைத்தான் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்னு நின்ற நெடுமாலேன்னு ஆண்டாளே பாசுரத்துல சேவிக்கிறான்.
வென்ற நின்ற நெடுமாலே. அதே மாதிரி
அப்படி ஒரு பயத்தை கொடுக்கின்றவனாக எதிரிகளுக்கு இருக்கின்றான்.
இருக்கின்றான்.
அப்படிப்பட்டவனே நீ வந்து இப்ப துயிலணும்.
அது மட்டும் இல்ல, நப்பின்னை நங்காய் நீ வந்து அவனுக்கு வந்து ஊக்கமும் தட்டொலியும் கொடுத்து பகவானை வந்து இப்பொழுது எழுப்ப வேண்டும். ஏன்னா நாங்க வந்து நெடுநேரம் ஆகிவிட்டது.
ஊக்கம்
ஊக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை எழுப்புறது மட்டும் இல்ல, இப்பொழுதே எம்மை நீர் ஆட்டேலோர் எம்பாவாயம்.
அவனுடைய அனுபவத்துல, பாகவத அனுபவத்துல நாங்கெல்லாம் மூழ்கி திளைக்கணும். அதனால அவனை துயிலெழுப்பி எங்களோட அனுப்பி வைக்கணும்னு கேட்டுக்கிற பாசுரமாக, எப்படி அடியவர்களுக்கு பிரச்சனைனா நீ ஒரே ஒரு குவாலிட்டி தான் ரெக்கமெண்டேஷன் அவன்கிட்ட வேணும்னா அடியவர் அப்படிங்கிற குவாலிட்டி இருந்தா போதும், அவன் நமக்கு வரக்கூடிய அத்தனை வருகின்ற வினையும் வந்த வினையும்
குவாலிட்டி மட்டும் இருந்தா போதும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும்
வந்து இறைவனால் போகும், நாராயணனால் போகும் என்பதை காட்டுவதற்காக தான் இந்த பாசுரம் இன்றைக்கு
காட்டுவதற்கான ஒரு அருமையான பாசுரம். நமக்கு வந்து இறைவனுடைய அனுபவம், இறைவனுடைய சிந்தனை எப்படி நம்முடைய வாழ்க்கையை இன்னும் இலகுவாக்கி கொடுக்கும், அப்படி நமக்கெல்லாம் ஆசி தருவதற்கு எப்பொழுதுமே தயாராக இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய வைபவத்தை நாளும் போற்றும் விதமாக இந்த மார்கழி மாதத்திலே நாம் வந்து ஒவ்வொரு பாசுரமாக ரசித்து கொண்டு வருகிறோம். அடுத்த பாசுரத்தில் நாச்சியார் நம்மை எப்படி வழிநடத்த போகிறார்னு நாளைக்கு பார்க்கலாம்.
பார்த்தோம். நன்றி.
நன்றி.